தற்போதைய உடனுக்குடன் நேரலை தொடர் கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவிகள் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர். திற்பரப்பு அருவிகள் சுற்றுலா பயணிகள் குளிக்க தற்போது தடை விதிக்கப்பட்ட நிகழ்வை உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி திற்பரப்பு அருவிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் அமைந்திருக்கக்கூடிய திற்பரப்பு அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு குறித்து கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சேகர். வணக்கம் சேகர், திற்பரப்பு அருவிகள் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு குறித்த கூடுதல் தரவுகள் என்ன?
வணக்கம் சூர்யா. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணியாறு ஆகிய அணைகள் ஆறுகளுக்கு நீர்வரத்து குறைந்து காணப்பட்டு வந்த நிலையில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை என்பது பெய்து வருகிறது. இதனால் 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையை அபாய அளவான 42 அடியை தாண்டிய தற்போது 45 அடியை எட்டிய நிலையில் நேற்று இரவு முதல் பேச்சிப்பாறை அணையிலிருந்து 500 கன அடி மேல் உபரிநீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் களியல் திற்பரப்பு மூவாற்று முகம் குழுத்துறை வழியாக தேங்காப்பட்டணம் கடலில் சேர்வதால் கோதையாறு ஆறு மற்றும் தாமிரபரணி ஆறு ஆற்றங்கரை ஓர வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்புடன் இருக்கும்படி குமரி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் ஆற்றங்கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் நீர்நிலைகள் அருகாமையில் செல்லாமல் பாதுகாப்புடன் இருக்கவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன் காரணமாக கோதையாறு ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வருவதால் குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியின் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருகிறது. எனவே இங்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் திற்பரப்பு பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக இந்த சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
திற்பரப்பு அருவிகள் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி சேகர்.